Thank you. Thiru M K Stalin ji, Thiru Durai Murugan ji, Thiru T R Balu ji, Tirumati Kanimozhi ji, Thiru Pinarayi Vijayan ji, Thiru Omar Abdullah, Thiru Tejashwi Yadav ji, Thiru Vairamuthu ji, Thiru Satyaraj ji, friends, brothers and sisters, I'd like to welcome all of you here today.
மரியாதைக்குரிய மு க ஸ்டாலின் அவர்களே, துரைமுருகன் அவர்களே, டி ஆர் பாலு அவர்களே, கனிமொழி அவர்களே, பினராயி விஜயன் அவர்களே, ஓமர் அப்துல்லா அவர்களே, தேஜஸ்வி அவர்களே, வைரமுத்து அவர்களே, சத்யராஜ் அவர்களே, நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம்.
I'd like to congratulate my elder brother Stalinji for, for the wonderful book that he has authored. It's been a long struggle for him, many, many years of struggle, and I congratulate him on what he has done for the people of Tamil Nadu.
நான் என்னுடைய அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்களை பாராட்ட விரும்புகின்றேன், ஒரு அருமையான புத்தகத்தை வழங்கியதற்காக. அவருடைய வாழ்க்கை நீண்ட நெடிய போராட்டம். பல ஆண்டுகள் அந்த போராட்டத்தை அவர் ஈடுபட்டதோடு தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏராளமான நன்மைகள் செய்து வருவதற்காக நான் அவரை பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன்.
Yesterday, my mother called me and she has sent a letter to Stalinji. So she called me and she told me that it is Stalin's birthday tomorrow.
And I said to my mother, I said, I know. I said, do you know how old Stalinji is? And my mother says, no. So I said, he's going to be sixty-nine years old. And my mother said, that is impossible.
நேற்றைய தினம் என்னுடைய தாயார் என்னை அழைத்து, நாளை மு க ஸ்டாலினுக்கு பிறந்த நாள் என்று சொன்னார். நான் எனக்கு தெரியும் என்று சொன்னேன். சொல்லிவிட்டு அவருக்கு எத்தனை வயது தெரியுமா என்று கேட்டேன். தெரியாது என்று சொன்னார்கள். அறுபத்தொன்பது என்று சொன்னவுடன் சாத்தியமே இல்லை என்று என்னுடைய தாயார் சொன்னார்.
So I said, I said, how old do you think he is? So she said, I think he must be fifty-eight or sixty.
நான் என்னுடைய தாயாரிடம் கேட்டேன், அவருக்கு எத்தனை வயது இருக்கும் என்று நீங்கள் கருதுகிறீர்கள்? ஐம்பது அல்லது அறுபதுக்குள்ளாகத்தான் இருக்கும் என்று அவர் என்னிடம் சொன்னார்.
Afterwards, she Googled. She does, she does Google these days. She Googled Stalin's age. And then she called me. She sent me a message. My God, you're right. He's sixty-nine years old.
நான் அப்படி சொன்னவுடன் என்னுடைய தாயார் கூகுளிலே அந்த செய்தியை ஒப்பிட்டு பார்த்து, ஆம், நீங்க சொன்னது சரிதான் என்று ஒத்துக்கொண்டார்கள்.
So I don't know if it's in the book, but if it isn't, he has to write another book telling us how he manages to look so young.
இந்த புத்தகத்தில் இருக்கிறதா இல்லையா எனக்கு தெரியாது. ஆனால் அவர் இன்னொரு புத்தகம் எழுத வேண்டும், தான் எப்படி இவ்வளவு இளமையாக இருக்கிறோம் என்பதை பற்றி.
I'd like to thank Stalinji and all of you for inviting me here and giving me the honor to speak to you.
நான் திரு ஸ்டாலின் அவர்களுக்கும் உங்கள் அனைவருக்கும் இந்த விழாவிலே கலந்து கொள்ள வாய்ப்பு தந்தமைக்காக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
It's always a pleasure for me to come to Tamil Nadu.
தமிழ்நாட்டிற்கு வருவது எப்பொழுதுமே எனக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒன்று.
And I don't mean that in a light way. I mean that in a very profound and deep way.
நான் அதை மேலோட்டமாக சொல்லவில்லை, அடிமனதிலிருந்து ஆழமான உணர்வோடு நான் இதை குறிப்பிடுகிறேன்.
Some days ago, I gave a speech in Parliament, and I believe it was appreciated in Tamil Nadu.
சில நாட்களுக்கு முன்னால் நான் நாடாளுமன்றத்தில் ஆற்றிய உரையினை தமிழ்நாடு மிகப்பெரிய அளவில் பாராட்டியதாக நான் அறிந்தேன்.
And as I was walking out of Parliament, these journalists, they try to be clever all the time. As I was walking out of Parliament, one of the journalists asked me, you gave, uh, this speech. Why did you mention Tamil Nadu so many times?
நான் நாடாளுமன்றத்திலிருந்து வெளியே வந்தபோது பத்திரிகையாளர்களை பார்த்தேன். அதில் ஒருவர் என்னிடம் கேட்டார், உங்களுடைய உரையில் என்ன காரணத்திற்காக நீங்கள் தமிழ்நாட்டை பற்றி குறிப்பிட்டீர்கள் என்று கேட்டார்.
And suddenly I realized that I had mentioned Tamil Nadu many times.
நான் பலமுறை அதை உணர்ந்திருக்கின்றேன், தமிழ்நாட்டின் மீது எனக்கு எந்த அளவிற்கு அன்பு இருக்கிறது என்பதை.
And as I was walking out, without realizing it, it came out of my mouth that, you know, I'm Tamil.
நான் வெளியே வருகிற போது என்னை அறியாமல் சொன்னேன், நான் தமிழ் என்று சொல்லி சொன்னேன். என்னை அறியாமல் அந்த வார்த்தை வந்தது.
Then I got in the car and I was thinking, but why did you say that?
நான் என்னுடைய காரில் ஏறியதற்கு பின்னால் ஏன் அப்படி சொன்னேன் என்று யோசித்தேன்.
Why did those words come out of your mouth?
ஏன் அந்த வார்த்தைகள் உன்னுடைய வாயிலிருந்து வந்தன?
You're not born in Tamil Nadu.
நீங்கள் தமிழ்நாட்டில் பிறக்கவில்லை,
You don't speak Tamil.
நீங்கள் தமிழ் மொழியை பேசுவதில்லை.
Tamil is a three thousand year old civilization.
மூவாயிரம் ஆண்டுகள் பழமையான நாகரிகமுடைய மொழி தமிழ் மொழி.
You don't even begin to understand that civilization.
அந்த நாகரிகத்தை பற்றி நீங்கள் இன்னும் தெரிந்து கொள்ளக்கூட முற்படவில்லை.
How can you say you are Tamil? I ask myself,
அதற்கு அதற்கு பின்னாலும் எப்படி நீங்கள் தமிழர் என்று சொல்லிக் கொள்கிறீர்கள் என்று எனக்கு நானே கேட்டுக்கொண்டேன்.
how have you given yourself the right to say that you're Tamil?
நான் எப்படி அந்த உரிமையை அப்படி சொல்லுகின்ற அளவிற்கு எடுத்துக்கொண்டேன்?
And I was thinking this for some time in the car while I was driving home.
நான் காரில் செல்கிற போது மீண்டும் தொடர்ந்து அதை பற்றியே யோசித்துக் கொண்டிருந்தேன்.
And then I realized why I said those words.
பின்னர் நான் உணர்ந்தேன் ஏன் அந்த வார்த்தையை சொன்னேன் என்பது பற்றி.
Because my blood is mixed with your soil.
ஏனென்றால் என்னுடைய இரத்தம் இந்த மண்ணில் கலந்திருக்கின்றது.
It was a very sad experience for me, losing a father.
ஒரு தந்தை இழப்பது என்பது குறிப்பாக எனக்கு மிகப்பெரிய வேதனையான சோகமான அனுபவம்தான்.
Very difficult experience, but also an experience I learned from.
நான் அந்த சோகமான அனுபவத்தை திருப்பி திருப்பி எண்ணி பார்க்கிறேன்.
And so I realized that I do have the right to call myself Tamil.
நான் உணர்ந்தேன், என்னை தமிழன் என்று அழைத்துக் கொள்வதற்கான எல்லா உரிமைகளும் எனக்கு இருப்பதாக.
Now, now what does it mean to be a Tamil?
தமிழனாக இருப்பதனுடைய பொருள் என்ன?
The first thing it means is when I come to this state, I come with humility.
நான் முதலில் இந்த மண்ணுக்கு வருகிற போது பணிவான குணத்துடன் இங்கு வருகின்றேன்.
I come bowing my head to your tradition, to your history, to your language.
உங்களுடைய வரலாற்றிற்கு, பாரம்பரியத்திற்கு நான் தலைவணங்குகிறவனாகவே வருகின்றேன்.
And I come with a desire to understand your perspective.
உங்களுடைய எல்லா விதமான பரிமாணங்களையும் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் நான் ஒவ்வொரு முறையும் வருகின்றேன்.